அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே திருக்குறளோடு கதை தானே பார்ப்போம். அந்த திருக்குறளோடு கதை என்னன்றதை இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, நமக்கு வந்து நல்லாவே தெரியும் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் வந்து ஒரு விஜயநகர அரசுகள்ல ஒரு மாபெரும் அரசர் வந்து கிருஷ்ணதேவராயர். இந்த கிருஷ்ணதேவராயருக்கு அவையில வந்து நிறைய அறிஞர்கள் இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச, ரொம்ப பாராட்டுகளுடைய, நிறைய பரிசுகள் கொடுத்த ஒரு அறிஞர் அப்படின்னா அது தெனாலிராமன் தான். அந்த தெனாலிராமன் மேல பொறாமை இல்லாதவங்க யார் இருப்பாங்க? கிருஷ்ணதேவராயருக்கு பிடிச்ச அவையில உள்ள ஒருத்தர். அப்புறம் அவருக்கு தான் நிறைய பரிசுகள் கொடுக்குறாங்க, அவரை தான் நல்லா பாராட்டுறாரு. அப்ப யாருக்கு தான் பொறாமை இருக்காது? அங்க இருக்கிற அறிஞர்கள்லாம் பொறாமை இருக்கு. இந்த காலத்துல நிறைய பேருக்கு பொறாமை இருக்கு. பொறாமை இல்லாதவங்கள பார்க்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா அந்த காலத்துலயும் இருந்திருக்காங்க. அப்படி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது பொறாமை இல்லாம இருந்தீங்களா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொறாமையோட இருந்த அறிஞர்கள்லாம் எப்படியாவது எப்பாடுபட்டாவது இந்த தெனாலிராமனை இன்னைக்கு நம்ம கிருஷ்ணதேவராயர்கிட்ட திட்டு வாங்க வைக்கணும், இவருடைய அறிவு போலியானது, இவனை வந்து எப்படியாவது அவமானப்படுத்தணும், அத்தனை அறிஞர்கள் கூடிய சபையில மக்கள் முன்னாடி இவன் கூனி குறுகி நிக்கிறதா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிஞர்கள்லாம் கூட்டம் போடுறாங்க. கூட்டம் போட்டு என்ன பண்றாங்க, கிருஷ்ணதேவ அந்த கிருஷ்ணதேவராயர் அவையில உட்கார்ந்துருக்காரு கம்பீரமா, ராஜா மாட்டம். அதாவது ராஜாதான் அப்படி உட்கார்ந்துருக்காரு கம்பீரமா. அப்படி உட்கார்ந்துருக்கப்ப அவையில உள்ள அறிஞர்கள் அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அறிஞர்கள்லாம் தெனாலிராமனை பத்தி கேக்குறாங்க, ஏன் தெனாலிராமா இந்த கேள்விக்கு உனக்கு பதில், நீ அறிவாளி தான், நிறைய பரிசு வாங்கியிருக்க, என் கிருஷ்ணதேவராயருக்கும் பாராட்டுதலுக்குரிய ஒரு அறிஞர்னே நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா இந்த அவையில நாங்க உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம், அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிடு பாப்போம்னு சொல்லி அந்த அறிஞர்கள்லாம் கேள்வி கேட்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுல எத்தனை பறவை எத்தனை காக்காக்கள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. எப்படிங்க சொல்ல முடியும்? பறவைகளுடைய எண்ணிக்கையை நம்ம சொல்ல முடியுமா? என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த தெனாலிராமன் சமயத்துல யாராவது நின்றுருந்தாங்கன்னா எதுவுமே சொல்லாம தான் இருந்திருப்பாங்க. ஆனா தெனாலிராமன் யாரு? அறிவு மிகுந்த பே ஒரு அறிஞர் இல்லையா? அதனால சொல்றாரு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எழுவதுன்றார். உடனே இவங்களுக்கு வந்து என்னடா அது, இவர் என்ன இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதுல கொ நாங்க எண்ணி பார்ப்போம், அதுல குறைஞ்சிருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெனாலிராமன்ட்ட கேட்க, குறைஞ்சிருந்துச்சுன்னா நம்ம நாட்டுல உள்ள பறவைகள் வேற நாட்டுக்கு போயிருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சரி அதிகமா இருந்துச்சுன்னா அப்படின்னு சொன்னோடனே தெனாலிராமன் சொல்றாரு, அப்படி அதிகமா இருந்துச்சுன்னா அடுத்த நாட்டுல உள்ள பறவைகள் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இதை கேட்ட அவையில இருந்தவங்கெல்லாம் அதிசயித்து போறாங்க. சரி, எங்களுக்கு இப்படி சொல்றல்ல, அப்ப உனக்கு எப்படி இந்த எண்ணிக்கை தெரியும் அப்படின்னு சொல்லி தெனாலிராமன்ட்ட கேட்க அவர் சொல்றாரு, நான் எண்ணி பார்த்தப்ப இதுதான் இருந்துச்சு, இத்தனை காக்காக்கள் தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே உடனே எல்லா அவையிலையும் உள்ளவங்கெல்லாம் தெனாலிராமா தெனாலிராமான்னு கோஷம் போட்டு பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணதேவராயருக்கு மகிழ்ச்சி. அறிஞர்கள்லாம் இவங்க பொறாமப்பட்டாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியலையோ தெரில, அதுக்காண்டியே தெனாலிராமனுக்கு பரிசையும் பாராட்டையும் கொடுத்து என்னுடைய சிறந்த அறிஞர் நீதான் அப்படின்னு சொல்லி தெனாலிராமனா பாராட்டினாரு. பாத்தீங்களா, இப்ப தெனாலிராமனை அந்த இடத்துல அந்த பிரச்சனையிலிருந்து, அதாவது அவருடைய அவமானத்திலிருந்து காப்பாத்தினது எது அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா? என்ன, இதை தாங்க நம்ம திருவள்ளுவர் சொன்னாரு. தெனாலிராமனை காப்பாத்தினது என்னமோ அவருடைய அறிவு தான். இதை திருவள்ளுவர் எப்படி சொல்றாருன்னா, அறிவற்றங்காக்கும் கருவி சிறுவார்க்கு உள்ளளிக்கலாக அரண் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்மளை பகைவர் இருக்காங்கல்ல, அவங்க நம்மளை அவமானப்படுத்தணுமோ இல்லை அவங்கள துன்பத்துல ஆழ்த்தணுமோ அப்படின்னு நினைக்கும் போது நம்மளை அந்த பிரச்சனைகள்ல இருந்து காப்பாத்துற ஒரே கருவி அப்படின்னா அது அறிவு மட்டும்தான். அறிவு என்றுமே அழியாதது, அதுதான் நம்மளை பிரச்சனையிலேருந்து காப்பாத்தும்னு உரக்க சொன்னாரு திருவள்ளுவர். அதுதாங்க இந்த குறள்ல தான் அறிவுடைமை அதிகாரத்துல முதல் குறளாகவும் வச்சிருந்தாரு. ஏன்னா அறிவு பிரச்சனையிலிருந்து காப்பாத்தணும் அப்படின்றத மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு தான் திருவள்ளுவர் இதை எழுதினாரு. அதனாலதான் இந்த கதையை வந்து தெனாலிராமரும் அவருடைய வாழ்க்கையில நிரூபிச்சு காட்டினாரு. அதனால எப்போதுமே எந்த பிரச்சனையா இருந்தாலுமே நம்முடைய வாளின் கூர்மையை காட்டுறதை விட நம்முடைய அறிவின் கூர்மையை காட்டுறது சிறந்தது. அதனால எப்போதும் அறிவுடன் இருப்போம், நம்ம பிரச்சனைகள்ல இருந்து மாட்டாம தப்பிப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீஷா வீராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனை நான். நன்றி, வணக்கம்.